புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை தொடர்பிலான ட்ரையல் பார் விசாரணையின் போது பல்வேறு முக்கியமான சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. வழக்கின் முக்கிய சூத்திரதார் என அறிவிக்கப்பட்டுள்ள சுவிஸ் குமாரை வி டி தமிழ்மாறன் தனது வாகனத்தில் யாழ் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றமை தொடர்பிலும் இதன்போது தகவல் வெளியாகியிருந்தது.
மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மாணிக்கவாசகர் இளஞ்செழியன், அன்னலிங்கம் பிரேம்சங்கர் ஆகியோருடன் பாலேந்திரன் சசி மகேந்திரன் தலைமையில் யாழ் மேல் நீதிமன்றத்தில் இந்த விசாரணை நடைபெற்றது. ஐந்தாம் நாள் தொடர் விசாரணையின் போது இருபத்தைந்தாம் இலக்க சாட்சியான சிரேஷ்ட சட்ட விரிவுரையாளர் வி டி தமிழ்மாறனிடம் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. வித்யா கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய ஒன்பதாம் இலக்க எதிரியை வாகனத்தில் ஏற்றி சென்றது சரியா தவறா என சாட்சியாளரிடம் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாமின் தலைமை நீதிபதியான வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி பாலேந்திரன் சசி மகேந்திரன் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புங்குடுதீவுக்கு செல்லும் போது தனது வாகனத்தில் மகளும் சாரதியும் சிவில் உடையில் இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் இருந்ததாக வி டி தமிழ்மாறன் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். வடமாகாண பிரதி போலீஸ் மாதிபரை தனக்கு போலீசாரை வழங்கியதாகவும் அவர் கூறியிருந்தார். உங்களுக்கு வழங்கப்பட்ட போலீஸ் அதிகாரிகளின் பெயர்களை கூறுமாறு வினவப்பட்டதற்கு ஒருவர் ஸ்ரீகஜன் எனவும் மற்றையவரின் பெயர் தெரியாது எனவும் சாட்சியாளர் கூறியிருந்தார். தாம் புங்குடுதீவு சென்றிருந்த போது குறித்த தமிழ் போலீஸ் அதிகாரிக்கு இரண்டு அல்லது மூன்று தொலைபேசி அழைப்புகள் வந்திருந்ததாகவும் வி டி தமிழ்மாறன் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். குறித்த சந்தேக நபரது மனைவி தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு தமக்கு பாதுகாப்பு கிடைத்தால் தாம் குடும்பத்தோடு சரணடைவதாக கூறினார். அப்போது என்ன செய்தீர்கள் என விசாரிக்கப்பட்டதற்கு அப்படி சரணடைந்தாலும் அவர்களை போலீஸ் நிலையம் வரை கொண்டு செல்ல வாகனம் தேவை என்று கூறினேன். அதற்கு அந்த தமிழ் போலீஸ் அதிகாரி யாழ்ப்பாணத்திலிருந்து வாகனத்தை எடுப்பது சிரமம் என்று சொன்னார். அத்துடன் வாகனம் வரும் வரை அவர்களை இவ்விடத்தில் வைத்துக் கொண்டிருப்பது புத்திசாலித்தனம் இல்லை என்றும் அவர் கூறியதாக சாட்சியாளர் வி டி தமிழ்மாறன் சாட்சியம் அளித்தார். இந்த சம்பவம் எங்கே நடந்தது என வினவப்பட்டதற்கு குறித்த சந்தேக நபரின் வீட்டு காண்மையில் என பதில் கூறியிருந்தார். அதன் பின்னர் என்ன நடந்தது என கேட்கப்பட்டதற்கு உங்களது வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு செல்வோம், பின்னர் இடையில் போலீஸ் வாகனம் வந்ததும் அதில் மாற்றி ஏற்றுவோம் என தமிழ் போலீஸ் அதிகாரி ஸ்ரீகஜன் கூறியதாக பதிலளித்தார். அதன் பின்னர் குறித்த சந்தேக நபர் அவரது மனைவி, பிள்ளை ஆகியோர் தன்னோடு வந்த போலீசாரிடம் சரணடைந்ததாகவும் அவர்களை ஏற்றிக்கொண்டு யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையம் சென்றதாகவும் தமிழ்மாறன் சாட்சியமளித்தார். இதன்போது மன்றின் தலைமை நீதிபதியான பாலேந்திரன் சசி மகேந்திரன் சாட்சியாளரிடம் மிக கடுமையான தொனியில் சில வினாக்களை தொடுத்தார். நீங்கள் ஒரு சட்டத்தரணி, ஆகவே தேடப்படும் குற்றவாளியை வாகனத்தில் ஏற்றியது சரியா தவறா என குறுக்கு விசாரணை எழுப்பப்பட்டது.
அவர்கள் என்னிடம் அல்ல, என்னுடன் வந்த போலீசாரிடம் சரணடைந்தனர். அவர்கள் உதவியாக என்னிடம் கேட்டதால் நான் அவர்களை ஏற்றினேன் என சாட்சியாளர் வி டி தமிழ்மாறன் இதன்போது பதிலளித்துள்ளார். அதன் பின்னர் என்ன செய்தீர்கள் என பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கேள்விகளை தொடுத்தார். அவர்களை அழைத்துக் கொண்டு யாழ் போலீஸ் நிலையத்துக்கு சென்றதாகவும் மறுநாள் பொதுமக்கள் போலீஸ் நல்லுறவு கூட்ட ஒழுங்குபடுத்தலுக்கு திரும்பிவிட்டதாகவும் சாட்சியாளர் தெரிவித்தார். நீங்கள் ஏற்றி சென்ற சந்தேக நபரின் பெயர் என்ன என வினவப்பட்டதற்கு சுவிஸ்குமார் என போலீசார் கூறியதாக தெரிவித்தார். சுவிஸ்குமார் போலீஸ் நிலையத்தில் இருந்து தப்பி சென்றாரா என கூட்டத்தில் தன்னிடம் வினவப்பட்டதால் வெள்ளவத்தை போலீசிடம் தொடர்பு கொண்டபோது அவ்வாறு ஒருவரை கைது செய்துள்ளதாக போலீசார் கூறியதாகவும் சாட்சியாளர் தெரிவித்துள்ளார். அவர் தப்பிய விடயம் தொடர்பில் உங்களுடன் வந்த தமிழ் போலீஸ் அதிகாரியான ஸ்ரீகஜனிடம் கேட்டீர்களா என குறுக்கு விசாரணை செய்யப்பட்டதற்கு ஆம், ஆனால் அவர் அழைப்பை ஏற்கவில்லை எனவும் குறித்த நபர் தப்பி சென்ற விடயம் தொடர்பில் குறுந்தகவல் ஒன்றை அனுப்பினேன், அவர் அதற்கு பதிலளிக்கவில்லை எனவும் சாட்சியாளரான வி டி தமிழ்மாறன் பதில் வழங்கினார். அதன் பின்னர் பிரதி போலீஸ் மாதிபர் பங்கு கொண்ட கூட்டம் ஒன்றில் சுவிஸ்குமாரை ஏன் பிடிக்கவில்லை, அவர் எவ்வாறு தப்பி சென்றார் என நான் கேட்டபோது குறித்த சம்பவம் தொடர்பில் போதிய ஆதாரமின்மையினால் அவர் விடுதலையாகியதாக பிரதி போலீஸ் மாதிபர் பதிலளித்ததாக சாட்சியாளர் தெரிவித்தார். இது தொடர்பில் போலீஸ் மாதிபரிடம் நான் கேட்டபோது பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவும் உடனிருந்ததாக சாட்சியாளர் தெரிவித்தார். இதேவேளை ஒன்பதாம் இலக்க எதிரியான சுவிஸ்குமார் வி டி தமிழ்மாறனின் வாகனத்தில் யாழ் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட போது அந்த வாகனத்தில் இருந்த உதவி போலீஸ் இன்ஸ்பெக்டரான ஸ்ரீகஜன் இந்தியா செல்வதற்கு முயற்சித்த வேளை நேற்று முன்தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தடுக்கப்பட்டார்.